சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் அப்பாவோட ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு இப்போ பெரிய சிக்கலாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பா ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு ஒரு பீரோ ஒன்று முதல்ல ஒன்று வாங்கினோம். அந்த பீரோ ஃபுல்லாகவே அப்பாவோட ட்ரெஸ்ஸு ரொம்பி இப்போ அது ட்ரெ அப்பாவோட ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் நம்ம அந்த அட்டைப்பெட்டியில் வைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஷிரடிக்கு போனால் நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கின்னு வரோம். அதேமாதிரி சாய் பக்தர்கள் நிறைய பேர் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தான் தராங்க. அப்படியும் நாம் அப்பாவுக்கு மேலே பயன்படுத்திட்டு ஒரு மூணு மாதம் பயன்படுத்தினா அதை எடுத்து வர பக்தர்கள் கையில் கொடுத்துட்றது. அப்படியும் நிறைய ட்ரெஸ்ஸு இப்போ நிறையா வந்துடுச்சு. இப்படி அப்பாவோட ட்ரெஸ்ஸு வெளியே வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இதுக்கு ஒரு பீரோ ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பீரோ வந்து நான் வாங்குறதுக்குன்னா என்னால் முடியும். ஆனாலும் நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் எப்பயுமே அப்பாவோட ஒவ்வொரு செங்கலும் ஒருத்தருடைய பேர் இருக்கும். எல்லாருடைய சேர்ந்து தான் நம்ம அந்த துவாரகமாயி ஆலயம் கட்டணும். இப்போ அப்பாவோட ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு ஒரு பீரோ ஒன்று வாங்க போகிறோம். யாராவது ஒரு சாய் பக்தர்கள் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவேன் கண்டிப்பாக. ஏன்னா அப்பாவோட ட்ரெஸ்ஸு அந்த தலைப்பாகை வச்சு பாதுகாக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்குது. நம்ம இப்படி வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு ஒரு பீரோ வாங்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது வாங்கி தரா மாதிரி இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்பா ட்ரெஸ்ஸு இப்படி வைக்கிறது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்பா சீக்கிரமாக இதுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார்.